வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் மற்றும் ஒட்டஞ்சத்திரம் மார்க்கெட் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்தும் உங்கள் நேரடி நோட்டிஃபிகேஷன் வரும்னா நம்ம சேனலை உங்கள் விவசாயத்தோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக நானூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக முந்நூறு ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைங்க கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை எழுபது ரூபா எழுபத்தஞ்சுக்கும், செடி முருங்கை அறுபது டு அறுபத்தஞ்சு வரைக்கும், மரத்துக்காய் ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. இவை அனைத்தும் காய் தெளிவாக புள்ளி இல்லாமல் இருந்தால் இந்த ரேட்டுக்கு வந்து விற்பனை ஆகுதுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை ஆயிரத்தி இரநூறுக்கும் குறைந்தபட்ச விலை ஆயிரம் ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூறு ரூபாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு நூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய் இருபது கிலோ கொண்ட பை ஆயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி ஐநூறு, அதாவது ஒரு கிலோ எழுபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் இன்றைக்கி விற்பனையாக இருக்குதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு அதிகபட்ச விலை எழுநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குது. ஒரு கிலோ ஐம்பது ரூபா ரேட்டு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூற்றி ஐம்பது டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபாய்க்கு கிட்டத்தட்ட விற்பனையாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. பீட்ரூட் விலையும் சற்று உயர்வுங்க. முப்பது கிலோ கொண்ட பை முந்நூறு டு அறநூறு, அதாவது ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி இருபது நூற்றி பத்துக்கும், பல்லு பூண்டுகள் ஒரு கிலோ எழுபது ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச ஃபஸ்ட் குவாலிட்டி பந்தல் தக்காளி, தெளிவான பந்தல் தக்காளி நூற்றி முப்பது ரூபாய்ங்க. சாகோ காஞ்சனா இதர ஃபஸ்ட் குவாலிட்டி உருட்டு தக்காளி எல்லாமே நூற்றி பத்து நூற்றி இருபது. மதன் தக்காளிகள் நூறு, இதர தக்காளிகள் செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி தக்காளி எல்லாமே ஐம்பது டு நூறுரூவாய்க்குள்ளதான் இன்றைக்கி விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளி விலை இன்று சற்று குறைவு. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை பதினஞ்சு ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை பத்து ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய் ப புதினா தலைங்க ஒரு கட்டு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு நாலு ரூபாய்க்கும் மூணு கட்டு எடுத்தால் பத்து ரூபாய்க்கும் புதினா வந்து திருப்பூர் ஹோல்சேல் ரேட்டில் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. முட்டைக்கோசுங்க நாற்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ இருபத்தஞ்சி டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க.
கேரட்டுங்க, கேரட் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை நாற்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி இருபத்தஞ்சுக்கும். வெட்டுக்கிழங்கல் கேரட் பார்த்தீங்கன்னா கிலோ பதினஞ்சு ரூபாய்க்கும் கூட கிடைக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு முப்பது கிலோ மூட்டை ஆறுநூறு டு எழுநூறுக்கும் சில்லறை விற்பனை ஒரு கிலோ முப்பது டு நாற்பதுக்கும். நெல்லிக்காய் மரநெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பப்பாளி பழம் பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி வந்து நூற்றி இருபதுக்கும் செகண்ட் குவாலிட்டி பப்பாளி நூறு ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மாங்காய் இப்போ கோ மாங்காய் சீசனுங்க. அதிகபட்ச விலையை இருபது கிலோ கொண்ட பாக்ஸ் முந்நூறு ரூபாய்க்கும் சில்லறை விற்பனை ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறு டு நானூறுரூவாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. அதாவது ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை நானூற்றம்பதுக்கும் குறைந்தபட்ச விலையை முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ இருபத்தஞ்சு ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் கொத்தாவரை விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட சிம்ரன் பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை இரநூறு டு முந்நூற்றி ஐம்பதுக்கும் பவானி முந்நூறு, அதே இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பவானி முந்நூறு டு நானூற்றி ஐம்பது, தெளிவாக இருந்தால் ஒரு சில பை ஐநூறுரூவாய்க்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டை இருந்ததுன்னா இரநூறு டு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி தெளிவான இஞ்சி இருந்தால் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக அறுபது ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி இஞ்சி நாற்பது ரூபா வரைக்கும். எலுமிச்சை பழம் ஒரு கிலோ நூறுரூவா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் எண்பதுக்கும், புள்ளிப்பழம் நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து சின்ன வெங்காயங்க திருப்பூர் மார்க்கெட்டில் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஆயிரம் ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையை ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே ஒரு கிலோ அதிகபட்ச விலை இன்றைக்கி முப்பத்தி அஞ்சு டு நாற்பது ரூபா வரைக்கும் பிடிச்சிக்கிறாங்க. தெளிவான காய் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணுக்கு பிடிச்சிக்கிறாங்க. அதிகபட்ச விலை அவ்வளோதானுங்க. பற்றை வெங்காயம் விலை கேட்டிருந்தீங்க. பற்றை வெங்காயம் ஒரு கிலோ இன்றைக்கி அதிகபட்ச விலை காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. நாற்பதுங்கிறது ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கணுங்க. பற்றை வெங்காயம் நாற்பதுங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி நல்லா பெருவட்டாக இருந்தால் மட்டும்தான் நாற்பதுங்க. நல்லா பொடியாக இருந்ததுன்னா முப்பது ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா, முப்பத்தி மூணு ரூபாய்க்கு தான் போகுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலை பத்து ரூபாயிலிருந்து இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து நாசிக்கிலேருந்து வரத்து அதிகமாகிருச்சுங்க. விலை வந்து சற்று பெரிய வெங்காயம் இறங்குவதற்கு வாய்ப்பு அதிகம். இறங்கித்தான் வந்து விலை இறங்கணும் வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையை நூற்றி ஐம்பது டு இரநூத்தி ஐம்பதுங்க. இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை நூறு டு நூற்றி இருபத்தி அஞ்சுங்க.
பூசணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அதே நல்ல தெளிவான ரெண்டு கிலோ வர மாதிரி சைஸ் இருந்தால் முந்நூறுரூவாய்க்கு போகுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை முந்நூறுரூவாய்க்கும், இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை நானூறு நானூற்றி ஐம்பதுக்கும் விற்பனையாகுதுங்க. தேங்காய்ங்க, தேங்காய் சிறிய தேங்காய், மீடியம், பெருவெட்டு மூணு டைப்பாக வருதுங்க. நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நீங்கள் முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. தேங்காய் சற்று முப்பத்தி ரெண்டு ரூபாய் தான் ஸ்லோவாக தான் விற்பனைங்க. மீடியம் சைஸ் இருபதுக்கும் நச்சு பொடி பத்து ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை இருபது டு முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இருபது டு முப்பது நார்மல் சொல்லாங்க. தர்பூசணிக்காய் அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தர்பூசணிக்காய் இருந்ததுன்னா காட்டுக்குள்ளே ஒரு கிலோ ஏழு டு பத்துங்க. மார்க்கெட்டில் நாற்பது கிலோ மூட்டை நூற்றி ஐம்பது இரநூறுங்க. சில்லறை விற்பனை ஒரு கிலோ கடைகளில் பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் அதிகபட்ச விலையாக முந்நூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட கோவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய் விலை சற்று உயரத் தொடங்கி உள்ளதுங்க. கொய்யாப்பழம் அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர பதிவை பாருங்கள். அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு விவசாய நண்பர்களும் வீட்டில் இருந்து கொண்டே நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. திருப்பூர் மார்க்கெட் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டோட தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு வந்துகிட்டே இருக்குங்க. அனைத்து விவசாய நண்பர்களும் தொடர்ந்து பார்த்து தகவல் தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.